நீங்க நிறைய பேர் கேட்குறாங்க, சினிமா பாக்குறது தப்பா பாஸ்டர்? சினிமா இண்டஸ்ட்ரியோட உங்களுக்கு உண்மையான லாஜிக் உங்களுக்கு தெரியுமா? சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி நீங்க ஆனஸ்டா பேச விரும்புறீங்களா? சொல்லுங்க பாப்போம். சினிமா இண்டஸ்ட்ரி எடுக்கிற, சினிமா எடுக்கிற எல்லாரையும் போய் நீங்க கேளுங்க, what is cinema, what do they do? வெறும் கதையா பேசுறாங்க? இல்ல. அதுல சூஸ் பண்ற ஒவ்வொரு நடிகனையும் நடிகையும் எப்படி சூஸ் பண்றாங்கன்னா, வாலிபர்களுடைய இச்சைகளை தூண்டுகிறதுக்கு ஏற்ற விதமான ஆட்களை சூஸ் பண்றாங்க. அவங்க கதையிலேயே என்ன பண்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்றாங்க, கிளாமர். கிளாமர்னா என்னங்க அர்த்தம்? என்ன கிளாமர்னா என்ன அர்த்தம்? அரை நிர்வாணமாக ஆட்டம் ஆடுறது, அதான் கிளாமர். அதான் கிளாமர். சினிமால அது ஒரு பகுதி. கதை என்னென்னமோலாம் இருக்கும், ஆனா கிளாமர்ன்றது இல்லாம போகாது, கண்டிப்பா இருக்கும். அதுல 4 பாட்டை பாடி வாலிபர்களுடைய இச்சைகளை தூண்டும்படி கேவலமான காட்சிகளை வந்து வெளியே காண்பித்து அவங்க இச்சைகளை தூண்டி அவனுக்குள்ள அந்த ஆசை பெருகணும். சில பேர் சினிமா பாட்டு கேட்கிற தப்பா பாஸ்? என்னப்பா சினிமா பாட்டுல வரிகள் என்ன இருக்கு? பரிசுத்தத்துக்கு எதுமான வரி இருக்கா? இல்ல. பெண்களுடைய அங்கங்களை வர்ண வர்ணமா வர்ணிச்சு அதுக்குள்ள இருந்து இச்சைகளை தூண்டி அதை கேட்கிறவனுடைய மனசு வந்து போதை ஏறுற மாதிரி என்ன பண்றாங்க, வசனங்களை போட்டு அவனை பாட வைக்கிறாங்க, சிந்திக்க வைக்கிறாங்க. அவனை வந்து அவன் மனசை வந்து மாம்ச இச்சைகளால பெருக பண்ணிட்டா அவன் எல்லாமே இனி அதுக்கேற்றபடி தான் செய்வான். அவன் லைஃப் ஸ்டைல் மாறும், அவனுடைய மாரல்ஸ் மாறும், அவனுடைய ஒழுக்கங்கள் எல்லாம் மாறும், அவனுடைய யோசிக்கிற திறன் மாறும், அவன் சிந்திக்கிற விதமே மாறும், அவன் பார்க்கிற விதம் மாறும். இது எல்லாத்தையும் மாத்துறதுக்கு தான் வேலை நடக்குது. ஏன்னா இந்த போதை ஏத்தனாதான் அவன் தொடர்ந்து வருவான் படம் பார்க்கறதுக்கு. நான் கேள்விப்பட்டேன் சமீபத்துல ஒருத்தர் சொல்றாரு, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல் நாள் ரிலீஸ்க்கு வந்து ஒரு ஷோ 3 மணி நேரம் பாக்குறதுக்கு 5000 ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாலிபர்கள் போய் நிக்கிறாங்களாம். 5000 ரூபாய் ஒரே ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு. எப்படிங்க ஒருத்தன் 5000 ரூபாய் எடுத்து கொடுப்பான்? ஒரு வாலிப பையன், 15 வயசு பையன் ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறான், புக்கு வாங்க கஷ்டப்படுறான், சாப்பிடுறது கஷ்டப்படுறான், 5000 ரூபாய் கொடுத்து டிக்கெட்ல நிக்கிறானா ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு. எப்படிங்க அவனை இழுத்தாங்க? அந்த கவர்ச்சி எப்படி வந்தது? எதனால வந்தது? அவங்க தூண்டுற இச்சை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் மெயின் கிளாமர். ஏங்க சமீபத்துல ஒரு கோர சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசெல்லாம் பத பதக்கு. நம்ம நாடு எப்படி பைத்தியம் பிடிச்சி அலையுதுன்று நினைக்கும் போது ரொம்ப மனசு சங்கடமா இருக்குங்க. நம்ம வாலிப பிள்ளைங்களை பார்த்தா ரொம்ப சங்கடமா இருக்குங்க. இந்த சமுதாயத்தை நினைச்சாலே இருதயம் வந்து வெந்து போகுதுங்க. அதுல ஒரு திருமணமான பெண் சொல்றா, பேட்டியில சொல்றா, என் கணவனை விட இந்த நடிகர் தான் எனக்கு ரொம்ப ஆசைன்றா. பப்ளிக்கா சொல்றாங்க, பப்ளிக்கா ஓப்பன்ல வந்து அதை சொல்லிட்டு சிரிக்கிறா பாருங்க. அவ சிரிக்கிறா, மனசு வேதனைப்படுதுங்க. எந்த அளவுக்கு இந்த சினிமா மோகம்ன்றது ஒரு மனுஷனை கரப்படுத்தி கேவலப்படுத்தி வச்சிருக்குங்க. ஏங்க கணவனோட வாழ்றாங்க, அவ பப்ளிக்கா சொல்றாங்க அந்த பொண்ணு, என் புருஷனை விட அந்த நடிகன் தான் எனக்கு ரொம்ப ஆசை, அந்த நடிகன் தான் எனக்கு பிடிக்கும்ன்றா. என்னங்க நீங்க சொல்லுவீங்க? ஒரு வளர்ந்த பெண்ணு கூட ஒழுக்கத்தை விட்டு எப்படி இறங்கியிருக்கா பாருங்க. அதையும் கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க ஜனங்க. அதை கேட்கும்போது நெஞ்சு வலிக்குதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை கேட்கறதுக்கு. வாலிப பசங்க உயிரே மாய்த்து கொள்ற அளவுக்கு ஓடுறாங்க பின்னால. என்ன இழுத்துச்சுங்க? என்ன சாதனை சாதிச்சாங்களா? ஏதாவது நாட்டுக்கு நன்மை செஞ்சாங்களா? என்னங்க செஞ்சாங்க? தூண்டி விட்ட இச்சங்க. ஆடின ஆட்டமும் பாடின பாட்டமும் எப்படி கவருது பாத்தீங்களா? ஒருத்தனை செத்தே போனாங்க. பெண்கள், திருமணமான பெண்கள் கை குழந்தைய வச்சு நிக்கிறாங்க போய். பிள்ளைங்க நசுங்கி செத்தது கதைகள்லாம் கேட்கும் போது இருதயம் வெந்து போகுது. இந்த அளவுக்கு மோகம் பிடிச்சிருக்காங்க நம்ம ஆளுங்களா. அப்ப அந்த அஜெண்டா என்னன்னு உங்களுக்கு புரியுதா? என்ன நடக்குது பாருங்க. அப்ப இங்க இன்னைக்கு இந்த உலகம் ஒரு அன்பை வந்து நமக்குள்ள பெருக பண்ணுது. அது என்னன்னா இச்சையின் அன்பு. சமீபத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன், அதுல போட்டிருக்காங்க, the biggest industry today is the industry of lust அப்படின்னு போடுறாங்க. ஒரு லேடி வந்து பேசுறாங்க, the biggest industry is the industry of lust. இச்சை என்பதுதான் இன்றைக்குள்ள மிகப்பெரிய நிறுவனம், அதுதான் மிகப்பெரிய தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. மனுஷனுடைய ஆசையும் இச்சையும் தூண்டுறதுக்குன்னு ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கப்படுது, ஒவ்வொரு படம் எடுக்கப்படுது, ஒவ்வொரு பாட்டும் எழுதப்படுது, எவ்ரி திங். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க, நான் ரொம்ப வேதனையோட நான் சொல்றேன், கிறிஸ்தவ வாலிப பிள்ளைங்க, வேதத்தை பிடிச்சிருக்க பிள்ளைங்க கூட இதை பற்றி சரியான தெளிவு இல்லாம என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு புரிய மாட்டேங்குது. இதை நான் இதை பார்த்ததில்ல, ஆண்டவருக்கு முன்னாடி சொல்றேன். கே பாப்ன்றாங்க, அதுக்கப்புறமா செக்குலர் மியூசிக் கேட்கலாமான்னு கேட்கறாங்க, சினிமா பாட்டு கேட்கறதுல என்ன தப்புன்றாங்க. இன்னும் ரொம்ப அருவருப்பான கேவலம் என்னன்னு கேட்டா, தேவ பயம் இல்லாத தேவ ஊழியர்களே இன்றைக்கு துணிக ஊழியர்னு சொல்லிக்கிற, அது ஊழியர்னா என்னன்னு தெரியல, ஊழியக்காரன் சொல்றவன் இன்னைக்கு சர்ச்சில் நின்று சினிமா பாட்டு பாடுறாங்க. அவன் எதுல, அவன் தேவ ஆவினால் நினைச்சான்னா மோகத்துல நிறைஞ்சிருக்கானாங்க அவன். ஏங்க அவனும் கெட்டு உலகம்தான் வாலிபர்களை கெடுக்குதுன்னு பார்த்தா, பாஸ்டர்னு பேர் வச்சிருக்கவனும் சர்ச்சுக்குள்ள பிள்ளைங்களை வர வச்சு அவன் கெடுக்கிறதுல இவன் பிசாசுக்கு அடுத்த ஆளா இருப்பான் போல இருக்கு. இவனை என்னங்க சொல்றது, என்ன சொல்றது, இது என்ன உலகம் இது? அதான் பைபிள்ல போட்டிருக்கலங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படத்தக்க விதமாக இன்றைக்கு நடக்குதுங்க காரியங்கள். ஒரு நிமிஷம் சொல்றான் என் மூலமா அற்புதம் நடக்குதுன்றான், அடுத்து அதே வாயால சினிமா பாட்டை பாடுறான் சர்ச்சில். கேட்டா ஆராதனையா? இது என்ன பேய்க்கு செய்யற ஆராதனையா? இது ஆண்டவருக்கு செய்யற ஆராதனையா? எப்படி பிசாசு இந்த நாட்கள்ல வஞ்சிக்கிறான் பாருங்க. நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த அன்புனால பெருகக்கூடாது. பரிசுத்த ஆவியினாலே நம்முடைய இருதயங்களே ஊற்றப்பட்டிருக்கிற பரிசுத்தத்திற்கு நேராய் நடத்துகிற தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை நிரப்ப வேண்டும். ஒரு ஆமேன் சொல்லுங்க.
இப்ப நீங்க உங்க கேள்விக்கு தான் பதில். பாஸ்டர், சினிமா பாட்டு கேட்கறது தப்பா, சினிமா பாக்குறது தப்பா? பதில் ஒரே பதில் தான். அந்த சினிமா உனக்குள்ள பரிசுத்தத்தை தூண்டுமா? நீ இங்கிலீஷ் பாட்டுனா கேளு, கொரியன் பாட்டுனா கேளு, நீ தமிழ் பாட்டுனா கேளு, என்ன பாட்டுனா கேளு. அதை கேட்டு முடிச்ச உடனே இருதயம் ரொம்ப சுத்தமாயிடுச்சு பாஸ்டர், என் மனசு ரொம்ப சுத்தமாயிடுச்சு, என் பார்வையெல்லாம் சுத்தமாயிடுச்சு, என் இச்சையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வந்துருச்சு, என் பாவத்திலேருந்து எனக்கு விடுதலை வந்துருச்சு, என் துர்குணத்திலிருந்து விடுதலை வந்துச்சு உன்னால சொல்ல முடியுமா? தேவையானது தேவனுடைய அன்பு. ஹல்லேலூயா. ஏன்னா எங்க நீங்க என்ன வேணா பாட்டு பாடலாம், என்ன வேணா காட்சி பார்க்கலாம், இன்னைக்கு எல்லாமே வெளியரங்கமாக ரொம்ப இலவசமாக எல்லார் கையிலையும் கிடைக்குது. இப்போ நீ என்ன வேணா பார்த்துட்டு இருப்பா, ஆனா உனக்குள்ள ஒரு ஆசை தூண்டப்படுது. மறந்துடாத, மறந்துடாதப்பா, மறந்துடாத. வேதம் சொல்லுது, அப்பா அம்மாக்கு நீ மறைஞ்சு போயிடலாம், ஒரு நாள் நம்ம எல்லாம் தேவ சமூகத்துல போய் நிக்கணும். இயேசு சீக்கிரம் வரப்போறார். அவருடைய வருகையில காணப்படுறவங்க யாருன்னு கேட்டா பரிசுத்தம் உள்ளவர்கள் தான். அந்த பரிசுத்தத்தை தூண்டுகிறது உலகம் கொடுக்கிற எந்த இச்சையோ அன்போ அல்லங்க. பரிசுத்தத்தை தூண்டுகிறவர், பரிசுத்தத்திற்கு காரணமானவர், பரிசுத்தத்தை எழும்ப பண்ணுகிற ஒன்றே ஒன்று தேவனுடைய பரிசுத்தாவியினாலே உண்டாக நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிற தேவ அன்பு. ஏன் நமக்கு இந்த காலத்துல தேவ அன்பினால் நிரப்பப்படணுங்க? Because we need the love of God to live a saintly life. பரிசுத்த வாழ்க்கை வாழ. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுவோம்.